நம்ம இறங்கி பண்ணுவோம்டா. எவன் வர்றான்னு பார்த்துக்குவோம்.
எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாம்டா.
இப்போ சொன்ன பத்தியா, அதான் கரெக்டு. செய்கிறோம்.
டேய் மச்சான் நிப்பாட்றா.
டேய் அங்கே பாருடா.
டேய் மச்சான் அந்த வேலு பையன் நிக்கிறான்டா.
ஆமாண்டா, ரவியும் மணி மாதிரி தெரிலடா.
ஆமாண்டா.
ஆமாண்டா.
மச்சான் மெதுவா வண்டியை திருப்பு, அவங்க கண்ணில் படாம போயிடுவோம்.
ஏய் அப்படியே நம்மளை பார்த்து திரும்புறான்டா.
வண்டியை திருப்பு, வண்டியை திருப்பு, வண்டியை.
என் கையில் பேக் இருக்கு பாருடா.
டேய் மச்சான் வரான்டா வரான்டா, வண்டி ஏறுடா.
டேய் புட்றா அவனை.
போ போ போ.
மச்சான் மேட்ரு என்னாச்சு?
பாண்டி அனுப்பியிருக்கேன், அவன் தனியாக தான் அங்கே இருக்கான். நீ போ, நம்ம டீலிங் தான் போயிட்டு இருக்கு சரியா? போய் நம்ம நம்ம பணம் தான் வர வேண்டியது இருக்கு நமக்கு. நீ போய் என்னன்னு பாட்டு வா சரியா? எவனாச்சும் ரொம்ப பேசாங்க எனக்கு ஃபோன் பண்ணா. இந்த இந்த கையில் வச்சுக்க, எவனாச்சும் ரொம்ப தொல்லைனா போட்டு.
ம் சரி, நான் பார்த்துக்கிறேன்.
புரியுதா? போ.